வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இன்றைக்கு காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்பு கூட்டம், உள்ளரங்கு கூட்டம், ஒரு 2000 பேர் பங்கேற்கக்கூடிய கூட்டம் ஒன்று நடத்தியிருக்கிறாரு. ஸோ கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வந்து முதன்முறையா மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. ஸோ இதுல வந்துட்டு அவர் திமுகவை ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. திமுக அதனுடைய அரசாங்கம் இவர் பேசினதுக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் இதை பத்தி வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. காஞ்சிபுரத்துல கூட்டம் நடத்துறார் அப்படின்றதுனால காஞ்சிபுரம் சம்பந்தமான ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அங்க வந்து பாலாறு ஆறு, ஸோ இந்த ஆறை நாசம் பண்ணது திமுக அதிமுக ரெண்டு பேரையும் சேர்த்தே வந்து அக்யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய நெசவாளர்கள் அவர்களினுடைய சம்பளம் அது ரொம்பவே குறைவா இருக்குதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அடுத்தது காஞ்சிபுரத்தினுடைய பஸ் ஸ்டாண்ட். ஸோ இந்த 3 விஷயங்கள் பத்தி பேசியிருக்கிறாரு. அடுத்தது இந்த திமுக நம்மளை எப்படிலாம் விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய சைட்ல இருந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ எங்களை தற்கூரின்லாம் சொல்றாங்க, இந்த தற்கூரிங்கெல்லாம் சேர்ந்து தான் உங்களை ஓட்டு போட்டு உங்களை நம்பி நீங்க எங்களை ஏமாத்தி ஓட்டை வாங்கிட்டு நீங்க வந்து எங்களை ஏமாத்திட்டீங்க, நாங்க கேள்வி கேட்க தான் செய்வோம், இந்த தற்கூரிங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு காலத்துல ஓட்டு போட்டாங்க, நாளைக்கு இந்த தற்கூரி உங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்க போகுது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது வழக்கம் போல எம்ஜிஆரை தனக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு எம்ஜிஆர் அதிமுகவினுடைய கொடியில அண்ணாவினுடைய படத்தை வைத்தாரு. ஆனா நீங்க அண்ணா கிட்ட இருந்து கட்சி எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு அந்த கட்சி என்னவா வச்சிருக்கிறீங்க? கருணாநிதி சொன்ன சங்கர மடத்துல இருந்து பலரும் திமுகவை என்னென்னலாம் சொல்லி விமர்சிச்சிருக்கிறாங்களோ அதெல்லாம் இவரும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. புதுசா திமுகவை விமர்சிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு புதுசா அவர் எதையுமே சொல்லலை. இது வரைக்கும் எல்லா கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து நாம் தமிழர்ல இருந்து அதிமுகல இருந்து எல்லாருமே விமர்சனம் செஞ்ச விஷயங்களை தான் வந்துட்டு விஜய் வந்து திருப்பியும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அண்டு அவர் புதுசா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்னன்னா, படத்துக்கு முன்னாடி ட்ரெய்லர், ட்ரெய்லருக்கு முன்னாடி டீசர்னு சொல்லுவாங்க இல்லையா, தேர்தல் அறிக்கைக்கு முன்னாடி வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்முடைய ஆட்சி வந்தது அப்படின்னா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. அதுலேயுமே அவர் சொல்லியிருக்கக்கூடிய பல விஷயங்கள் தற்பொழுது பல கட்சிகள் சொல்லியிருக்கக்கூடிய செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய கொள்கைகளாக தான் இருக்குது. எல்லாருக்குமே நிரந்தர வீடு இருக்கணும். ஸோ இது மத்திய அரசுலையும் இருக்குது, மாநில அரசுலையும் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் எல்லாருக்குமான வீடு அப்படின்ற ஒரு ஸ்கீம். அடுத்தது வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கணும். மேக்சிமம் இப்போ எல்லா வீடுகள்லையும் ஒன்றுக்கு அதிகமான மோட்டார் சைக்கிளே இருக்குது. ஸோ மோட்டார் சைக்கிள்ஸ் இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்ற நிலைமை தான் தற்பொழுது இருக்குது. அடுத்தது கார் லட்சியம், ஒவ்வொரு வீட்லேயும் கார் இருக்கும் வகையில பொருளாதார மேம்பாடு. ஸோ இந்த பொருளாதார மேம்பாடு அப்படின்றதும் எல்லா கட்சிகளும் வைக்கக்கூடிய ஒரு கொள்கையா தான் இருக்குது. அடுத்தது ஒவ்வொரு வீட்லேயும் குறைந்தபட்சம் பட்டப்படிப்பு படித்திருக்கணும். ஸோ இது ஏற்கனவே தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அச்சீவ் பண்ண ஒரு விஷயமா இருக்குது. பட்டம் அப்படின்றது எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புகள் இருக்குதா, அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அடுத்தது அதற்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். எஸ், பட்டங்கள் இருக்குது, அதற்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். இது ஒரு ஜென்ரலான வாக்குறுதி தான். எல்லா காலத்திலையும் எல்லா கட்சிகளும் எல்லா இடங்கள்லையும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியாக தான் இருக்குது. அடுத்தது அதற்கு தகுந்தபடி கல்வியில சீர்திருத்தம், என்ன சீர்திருத்தம் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஏன்னா கல்வி அப்படின்றது மத்திய மாநில அப்படின்னு சொல்லிட்டு இரண்டுக்கும் பொதுவான பொதுப்பட்டியலில் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான சீர்திருத்தம் பண்ணுவார் அப்படின்றதும் ஒரு கொஸ்டின் மார்க். அண்ட் அடுத்தது அரசு மருத்துவமனைக்கு பயமின்றி நம்பி செல்லக்கூடிய வகையில வசதி. இது ஒரு பாசிட்டிவான ஒரு மூவா, பாசிட்டிவான ஒரு வாக்குறுதி நம்ம பார்க்கலாம். அடுத்தது பருவமழையில எதுவும் பாதிக்காமல் இருக்கும் வகையில மேம்பாடு. ஸோ எல்லா அரசுகளும் அதற்கேற்ற மாதிரி மேம்பாடுகளை அடுத்தடுத்து செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு பெரிய அளவுல கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு வாக்குறுதியா தெரியல. அடுத்தது மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களிடம் கருத்து கேட்டு பாதுகாப்பு வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இதுல பெரிய அளவுல வந்துட்டு நம்மை ஈர்க்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா எல்லார்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்போம் அப்படின்றது இது எல்லா அரசியல் கட்சிகளும் எந்த ஒரு ஸ்கீம் வந்தாலுமே அதற்கான மக்கள் கிட்ட கருத்து கேட்பு அப்படின்றது செஞ்சு அவர்களினுடைய கருத்தை கேட்டு தான் அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அது மத்திய அரசுடைய திட்டமா இருந்தாலும் சரி, மாநில அரசுடைய திட்டமா இருந்தாலும் சரி, கருத்து கேட்பு அப்படின்றது இருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு இவர் தனியாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அடுத்தது தொழில் வளர்ச்சியில கவனம் இருக்கும், பொதுவான ஒரு விஷயம்தான். அடுத்தது சட்டம் ஒழுங்கு கண்டிப்போட இருக்கும். ஸோ இது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு இது. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய சட்டம் ஒழுங்கை கம்பேர் பண்ணி அவர் சொல்லியிருக்கலாம். ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரசு மருத்துவமனையில பயமின்றி நம்பி செல்லக்கூடிய வகையில வசதி அப்படின்ற ஒரு விஷயம் தான் இவர் கொடுத்திருக்கக்கூடிய 12 பாயிண்ட்ஸ்லையுமே இந்த ஒன்று தான் வந்துட்டு ஒரு கேட்சியா இது வரைக்கும் சொல்லாத மாதிரியான ஒரு பாயிண்டா நமக்கு தெரியுது. ஸோ அதுவும் நம்ம பார்த்தோம்னா தில்லியில எய்ம்ஸ் மாதிரியான மருத்துவமனைகள்ல தான் பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் கூட அங்கதான் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அந்த வகையில அந்த ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே எல்லா காலத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. அண்ட் அடுத்தது விஜய் இன்னைக்கு பேசும்பொழுது திமுகவை மட்டும்தான் பெரிய அளவில் அட்டாக் பண்ணாரு. பாஜக பத்தி பெரிய அளவுல பேசல, அதிமுக பத்தியும் பெரிய அளவுல பேசல அப்படின்றத நம்ம கவனிக்க முடியுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி விஜய் முன்னாடி இப்போ ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஏன்னா congress திமுகவோட பேசுறதுக்கு ஒரு குழுவை அமைச்சிட்டாங்க. ஸோ அங்க கதவு அடைக்கப்பட்டு விட்டது. ஸோ விஜய் முன்னாடி ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ விஜய் அவருடைய முடிவை டிசம்பர் மாசம் கிடையாது, ஜனவரி மாசம் தான் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. அவருடைய படமும் ஜனவரி மாசம் தான் ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ அவர் இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள் அதற்கு முன்னாடி திரைமறைவுல பேச்சுக்கள் நடக்கும். அந்த பேச்சுக்கள் எல்லாம் முடிந்து ஜனவரியில தான் வந்து அவருடைய அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். அதற்கு முன்னாடி பல்ஸ் பார்க்கறதுக்காக தான் வந்துட்டு இந்த இரண்டு கட்சிகளையும் பெரிய அளவுல விமர்சனம் பண்ணாம புதுசா பெரிய விஷயங்கள் இல்லாம மக்களை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சந்திப்பா தான் இந்த காஞ்சிபுரம் சந்திப்பு நம்ம பார்க்கலாம். இது விஜய் கட்சிக்காரர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கலாம். ஒரு 2 மாசமா வந்துட்டு தலைவரினுடைய நேரடி சந்திப்பு, நேரடி கூட்டங்கள் அப்படின்றது இல்லாம இருந்த காலத்துல அவர்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வகையில இந்த சந்திப்பு அமைந்திருக்கலாம். அதை தாண்டி பெரிய அளவுல சர்ப்ரைஸ் இந்த சந்திப்புலையோ விஜயினுடைய பேச்சுலையோ நம்ம பார்க்க முடியல. வழக்கம் போல திமுக மீதான அட்டாக் அதிகமா இருக்கிறதும் அதிமுக பாஜகவை கண்டுக்காம இருக்கிறதும் அவர் பல்ஸ் பார்க்கிறார் அப்படின்றதான் நமக்கு தெரியுது. ஸோ அது எந்த பக்கம் வேணும்னாலும் போகலாம். மதில் மேல் பூனையாக தான் இருக்குது. 2 ஆப்ஷன், ஒன்று தனியாக போகிறது அல்லது கூட்டணியோட போகிறது. ஸோ அதற்கு இன்னும் ஒரு மாதத்திற்கு மேலே டைம் இருக்குது. விஜய் என்ன மாதிரியான முடிவெடுக்கிறார் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.